அமெரிக்காவில் ஒரு வித்தியாசமான ஒரு காரியம் நடந்திருக்கிறது. ஒரு பெண்மணி அமெரிக்காவில் உள்ள JFK ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா ஜப்பான்ல இருந்து வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க வைத்திருந்ததான பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு தன்சானியா என்று சொல்லப்படுகிறதான ஒரு நாட்டை சேர்ந்த பாஸ்போர்ட்டு. அந்த பாஸ்போர்ட்ல இவங்க பல நாடுகளுக்கு போனதான சீல் உள்ளது. ஆனா அங்க இருக்கிறதான அதிகாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வியப்பா இருக்கிறது. ஏனென்றால் உலக வரைபடத்துல அப்படிப்பட்டதான ஒரு நாடே கிடையாது. உடனே அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் உலக வரைபடங்களில் இருக்கிற நாடுகளில் அவங்க நாட்டை காட்ட சொன்னா அவங்க அந்த நாட்டை காட்டுறாங்க. காட்டின பிற்பாடு அந்த அம்மா கஸ்டம்ஸ் ஆபீசரை பார்த்து சொல்றாங்க, இது என்ன நாடு, அமெரிக்காவா என்று சொல்லி கேட்குறாங்க. அந்த அதிகாரியும் ஆமா இது அமெரிக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, நான் அமெரிக்காவுக்கு வர வேண்டியதில்லை, நான் வேற இடத்துக்கு போகணும், தெரியாம நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த கஸ்டம்ஸ் ஆபீசர்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம தவித்து கொண்டு இருக்கும்போது சரி அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் ஒரு ரூம்ல உட்கார வைக்கிறாங்க. சில நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த ரூமுக்குள்ள இருந்த அந்த அம்மா எந்த ஒரு சத்தமும் இல்லாம மறைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லப்படுகிறது. இது அங்க ஒரு பெரிய வியப்பா இருக்கிறது. ஒருவேளை வந்த அந்த அம்மா ஒருவேளை ஏலியனா இருக்குமா இல்ல வேற்று கிரக வாசியா இருக்குமா என்று சொல்லி இப்போ அமெரிக்காவுல ஒரே குழப்பத்துல இருக்கிறாங்க. அவங்க எங்கிருந்து வந்தாங்க, யார் என்பதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.